குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜனவரி மாதம் 9ஆம் நாள், விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள். அழகான மார்கழி மாதம், தனுர் மாதம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. 25 நாட்கள் ஆகிவிட்டது. வெள்ளிக்கிழமை ஜனவரி மாதம் காலை 6 மணி முதல் 24 நேர இருப்பு கணிக்கப்பட்டுள்ளது. திதி காலை 11:43 வரைக்கும் சஷ்டி, பிறகு சப்தமி திதி. சஷ்டி திதினாவே முருகப்பெருமானுக்குரிய திதி. நட்சத்திரம் மாலை 6 மணி வரை உத்திரம், அதற்கு பிறகு அஸ்தம். யோகம் மாலை 6 மணி வரை சித்த யோகம், அதற்கு பிறகு அமிர்த யோகம். சூரியன் சதயம், சூரிய உதயம் 6:33. தனுர் லக்னம் இருப்பு 1 நாழிகை 6 வினாடி. தேய்பிறை சஷ்டி விரதம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கள்ளழகர் திருக்கோலம் காட்சி. சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் சனி சுந்தரவல்லி தாயார் புறப்பாடு. இயற்பகை நாயனார் குரு பூஜை. நாள்தோறும் மாலையில் பசு வெண்ணெயை சாப்பிட்டு இரவு பால் குடித்து வர சில வாரங்களில் முடி உதிர்வது நின்றுவிடும். நாள்தோறும் காலையில் பசு வெண்ணெய் சாப்பிட்டு இரவு பசும்பால் குடித்து வர சில சமயங்களில் முடி உதிர்வது நின்றுவிடும். எங்கள் ஊர்லலாம் பசும்பால் இப்போல்லாம் நிறைய விற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சைக்கிள்லேயும் கொண்டு வந்து ஊற்றுவாங்க, நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து ஊற்றினாலும் ஊற்றுவாங்க. 50 ரூபா, 54 ரூபா. அங்கே கடையில் எங்களுக்கு கொஞ்சம் தூரம் தான் போய் வாங்கிட்டு கறந்த பால் விற்கிறாங்க. அதே மாதிரி 44 ரூபா ஒரு லிட்ரு. கோவில்லெல்லாம் ஏதோ ஒரு கோவிலில் ஐயப்பன் கோவிலில் ஒரு லிட்டர் கறந்து நம்ம முன்னாடியே ஊற்றுவாங்க. 50 ரூபா ஒரு லிட்ரு. அப்படியே கறந்து நுர தொதிக்க ஊற்றுவாங்க. அது ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது. ஆனால் நம்ம ரெகுலராக கொண்டு வந்து ஊற்ற சொல்லிட்டோன்னா ஒரு லிட்ரு 50 ரூபா, 54 ரூபாம்பாங்க. உங்கள் ஊர்லேயும் பசும்பால் கிடச்சிதுன்னா வாங்கி அப்படியே வெண்ணெய் எடுக்காததே அப்படியே வெண்ணெய் அப்படியே தயிர் போட்டோன்னா அப்படியே நிற்கும், நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எளிதில் ஜீரணம் ஆகும். குழந்தைங்களுக்கெல்லாம் அதுதான் கொடுப்பாங்க. கிடைச்சா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ராகு காலம் 10:30 to 12. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நம்ம ராகு காலம் துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுவோம். குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30.
எட்டி பிடிக்க முடியாத நட்சத்திரத்தையும் பிடித்து விடலாம் என உறுதிகொள். அடைய முடியாததை எண்ணு. வாழ்வின் உயரத்தை மிக எளிதாக அடைந்து விட முடியும். எதையுமே நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு முயற்சி, அதாவது நிதானமாக பொறுமையாக செய்யணும். நாம் இப்போ வேகமாக ஓட்டிகிட்டு போய் வண்டியை கீழே விழுந்து விழுவுறோம், அந்த மாதிரி செய்யக்கூடாது. எதையுமே பொறுமையாக செய்ய வேண்டும். நமக்குடைய எண்ணங்கள் சிந்தனைகளை வந்து ரொம்ப இதுவாக நம்ம இது பண்ணணும். பரந்த இதில் வந்து இது பண்ணணும். அடுத்தவங்கக்கிட்ட அடுத்தவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது. அடுத்தவங்கக்கிட்ட காசு வாங்கி அவங்களோட உழைப்பை நம்ம இது பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி இது எட்டி பிடிக்க முடியாத நட்சத்திரத்தையும் பிடித்து விடலாம் என உறுதிகொள். கனவு காண், முயற்சி செய். அடைய முடியாததையும் எண்ணி வாழ்வின் உயரத்தை மிக எளிதாக அடைந்து விடலாம். இதிலெல்லாம் போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருக்குது. இதுதான் ஆலயம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், திதி சப்தமி திதி. கனவில் கண்ட பொருள் காணலில் கண்ட புனல் ஒன்று. இன்னொன்று, கனியை விட்டு விட்டு காயை தின்பாதுகிறார். கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு. இனிய சொற்களை பேசுவது, அடுத்தவர் மனதை புண்படாமல் இருக்க பேசுவது, கோபப்படாமல் இருப்பது, இதுதான் கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு. நம்ம கனியை தான் சாப்பிடணுமே தவிர காயை சாப்பிடணும்னு இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரியம் 9 to 10:30, மாலை 4:30 to 5:30, காலை 12 to 1:30, மாலை 6:30 to 7:30. Gowri நல்ல நேரம் இது ரெண்டும். சந்திராசிரமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சதிய நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் 1, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சூரியன் புதன் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சனி ராகு. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், திதி சப்தமி திதி. சுபஹோரைகள் 6 to 9, 10 to 10:30. அதாவது சுபஹோரைகள் நம்ம என்ன இது பண்ணலாங்கிறதுக்கு 6 to 9, 10 to 10:30, மாலை 1 to 3, 5 to 6, 6 to 11. இதெல்லாம் சுபஹோரைகள். இன்றைய சுபஹோரைகள். இன்றைய ராசி பலன் பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் வந்து ஸ்ரீவைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம், திருச்சேறை சாரநாதர் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கண்ணன் திருக்கோலமாய் காட்சி. நாளைய விசேஷங்கள்.
நல்லா இருக்கு இந்த இதில் வந்து இது. இன்றைய ராசி பலன். மேஷம் வெற்றி, ரிஷபம் நிறைவு, மிதுனம் விருத்தி, கடகம் வரவு, சிம்மம் மறதி, கன்னி உதவி, துலாம் ஆதாயம், விருச்சிகம் பெருமை, தனுசு நன்மை, மகரம் நலம், கும்பம் பொறாமை, மீனம் ஆதரவு. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சிம்மம், கும்பம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். சந்திரன் எங்கு இருக்கின்றார்? செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு சந்திரன் எங்கே இருக்கிறாருங்கிறத பார்க்கலாம். மார்கழி 25 வெள்ளிக்கிழமை சந்திரன் வந்து கன்னியில் இருக்கிறாரு. இன்னைக்கு சந்திரன் வந்து கன்னியில் இருக்கிறாரு. குரு வக்ரமாக மிதுனத்தில், மேஷம் ரிஷம் மிதுனத்தில் இருக்கிறாரு. சந்திரன் கன்னியில் இருக்கிறாரு. சந்திரன் கன்னியில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இன்றைய ராசி நட்சத்திர பலன் பார்க்கலாமா? 7:49. இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி நற்பலன்கள் அதிகம் நடக்கும் நாள். பரணி பிரயாணத்தில் வெற்றி. கிருத்திகை மனைவியினால் நன்மை. ரோகிணி கவனமாக இருக்க வேண்டும். மிருகசீரிடம் குடும்பத்தினரால் நன்மை. திருவாதிரை பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கும். புனர்பூசம் பிறர் செய்ய முடியாத வேலையை செய்வீர்கள். பூசம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள். ஆயில்யம் நன்மைகள் அதிகம் நடக்கும் நாள். மகம் தொட்டது துலங்கும். பூரம் பணம் சேரும் நாள். உத்திரம் அனைத்து செயல்களிலும் வெற்றி காண்பீர்கள். அஸ்தம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சித்திரை குடும்ப நலனில் அக்கறை காட்டுவீர்கள். சுவாதி திட்டமிட்டு செயல்படுவீர்கள். விசாகம் உடன் பிறந்தவர்களால் நன்மை. அனுஷம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். கேட்டை செலவுகள் நன்மையாக நடக்கும், சுப செலவு நடக்கும். மூலம் புனித பயணம் மேற்கொள்வீர்கள். பூராடம் வழக்குகளில் வெற்றி. உத்ராடம் புனித பயணம் செய்வீர்கள். திருவோணம் காரியத்தடைகள் நீங்கும். அவிட்டம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள். சதயம் நன்மை அதிகம் நடக்கும் நாள். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி தொட்டது துலங்கும். ரேவதி வருமானம் அதிகரிக்கும். இதுதான் இன்றைய ஒரு இது. இன்றைக்கு என்னன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி என்ன சொல்கிறது, நாம் வந்து ராகுகால பூஜை போடுங்க. 10:30 to 12 எலுமிச்சை பழத்தில் விளக்கு போடுங்க. தேனினும் இனிய கானங்கள் இசைப்பான் கண்ணன், தெவிட்டாத மோகன கீதங்கள் படிப்பான். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைனாவே நமக்கு அம்மனுக்குரிய ஒரு நாள். உழைப்பே உயர்வு, செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம இதுதான் இது பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து நின்ற இடத்திலேயே நாமத்தை சொல்ல வேண்டும். நமக்கு தொழில் தான் முக்கியம், வேலை தான் முக்கியம். அதனால் இதுதான் உழைப்பே உயர்வுங்கிறது தான் என்னோடய ஒரு தாரக மந்திரமாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். மருத்துவ குறிப்புகள் 1 2 நான் சொல்கிறேன். இந்த இதில் போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இருங்க வரேன். மருத்துவ குறிப்புகள் இன்றைக்கி நான் ஒன்று சொன்னேன். தும்பை பூச்செடி இலையை அரைத்து பூச பூனைக்கடி தடிப்பு மறைந்து அரிப்பு நீங்கும். தும்பை பூச்செடி இலையை அரைத்து பூச, இதை நீங்கள் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.